என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சில காரணங்களினால் நிறைவேறாமல் காலம் தாழ்த்தி சென்று கொண்டே இருக்கிறது என்று வருந்துகிறாய் அல்லவா? நான் உன்னிடத்தில் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் எப்போது எனக்கு நிறைவேற்றித் தரப்போகிறாய்? நான் படுகின்ற கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் இருந்து என்னை எப்பொழுது மீட்டெடுக்கப் போகிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய கவலைகளை எல்லாம் இந்த கருப்பன் நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கான நல்ல தீர்வினை கொடுக்கத்தான் உன் அப்பன் நான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு நான் ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் என் மீது நீ கொண்ட சந்தேகத்திற்கு உனக்கு நான் சவால் விட்டு சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இன்னும் 2 நாட்களுக்குள் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதலுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, நீ நினைத்த காரியம் ஒன்று நீ நினைத்தபடியே நிச்சயமாக நடக்கப் போகிறது. அது நிறைவேறப் போகின்ற தருணத்தை உன் கண்கூடாகவே நீ காணப்போகின்றாய் என் பிள்ளையே. இந்த கருப்பனின் சத்திய வாக்கினை நம்பிக்கையோடு நீ கேட்டால் இது உன் வாழ்க்கையில் நடப்பது என்பது சாத்தியமாகும். என் பிள்ளையே, எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்து முடியும் பொழுது இந்த கருப்பனை பற்றி நீயாக தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த கருப்பன் நிறைவேற்றி தருவார் என்று பொறுமையோடு காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய காத்திருப்புக்கு நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. அதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய கடமைகளை எல்லாம் நீ திறம்பட செய்து வர வேண்டும். என் தங்கமே, இன்னும் 2 நாட்களில் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி தந்துவிடப் போகிறேன். நாம் நினைத்ததையெல்லாம் அடைந்து விடலாம் என்று இன்றே நீ ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய ஊக்கமும் உன்னுடைய செயல்களும் உன் மனதில் ஏற்படுகின்ற நல்ல எண்ணங்களும் தான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கப் போகிறது. ஆனால் நிச்சயமாக இதுவெல்லாம் எனக்கு நடக்கும் என்பதை முழுமையாக நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு இந்த கருப்பன் துணையாக இருக்கின்ற வரையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுவது என்பது நிச்சயமாக்கப்பட்டது. உன் கருப்பன் நான் உனக்கு தர வேண்டும் என்று முடிவு செய்துவிட்ட பின் அதை யாராலும் தடுக்க முடியாது. உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடுகிறாய். நீ கொண்டுள்ள நம்பிக்கையில் உனக்கே சில தொய்வுகள் ஏற்பட்டு விடுகிறது. அதற்கு காரணங்கள் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உனக்கு ஏற்படுத்துகின்ற குழப்பங்களும் தான். உன்னை குழப்புவதற்கென்றே சில நபர்கள் தன்னுடைய வேலையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் குழப்பங்களை அதிகமாக கொடுத்துவிட்டால் நீ நிச்சயமாக அங்கேயே சோர்ந்து விடுவாய் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அவர்களுடைய எண்ணங்களுக்கு நீ ஒருபோதும் உன்னுடைய மனதில் இடம் கொடுத்து விடாதே. உன் அப்பன் உன்னை எச்சரித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது. யார் பேச்சையும் கேட்டு உன்னுடைய முயற்சிகளை நீ விட்டுவிடக்கூடாது என்று நான் உனக்கு அவ்வப்போது எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் உன்னுடைய இப்போதைய நிலைமையை புரிந்து கொள்ளவில்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் பார்த்து அவர்கள் மனம் வருந்தவில்லை, சந்தோஷம்தான் படுகிறார்கள். அதற்காகவெல்லாம் நீ வருந்து நிற்காதே. உனக்கான சூழ்நிலை மாறும் பொழுது அவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்து உன்னுடைய உறவினை வேண்டத்தான் போகிறார்கள்.
பிள்ளையே, உன்னுடைய முன்னேற்றத்தைக் கண்டு உன்னை அவர்கள் நாடி வருவார்கள். நீ எப்படி உன் வாழ்க்கையில் இத்தகைய நிலையை அடைந்தாய் என்று தெரிந்து கொள்வதற்காகவே உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். அவர்களுக்கு உன் மீது கொண்டுள்ள பொறாமையான எண்ணங்கள் எல்லாம் நீங்க போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் நல்ல குழந்தையே, நீ வாழ்க்கையில் அடைந்த முன்னேற்றம் உன்னுடைய உறவுகள் உன்னை நாடி வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இனி உன்னை மட்டுமே நாடியிருப்பார்கள். நீ வாழ்க்கையில் பெறக்கூடிய செல்வாக்கு உன்னை அவர்களோடு பிணைக்கத்தான் போகிறது. ஆனாலும் ஒரு விஷயத்தை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய உறவுகளில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை இதுவரை நீ பட்ட அனுபவத்திலேயே நன்கு தெரிந்திருப்பாய் அல்லவா? உன்னுடைய பணத்தையும் செல்வாக்கையும் கண்டு போலியாக நடிக்கும் உறவுகளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர்களுடைய உறவானது என்றும் உன்னோடு நிலைத்து நிற்கப் போவது இல்லை. அதனால் என் பிள்ளையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தை, நீ கூடிய விரைவில் உன்னுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் நடத்தி தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, என் அன்பு குழந்தையே, நீ நடக்காது என்று நினைத்த காரியமும் அதற்கான தடைகளையும் எல்லாம் உடைத்து உன் அப்பனாகிய நான் உனக்கு சிறப்பாக நடத்தி காட்டப் போகிறேன். உன் இல்லத்தில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்ட வேண்டும் என்பது இந்த அப்பனுடைய முதன்மையான கடமையாகும். என்னிடத்தில் ஏங்கி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்கு தருவதற்கான நல்ல அறிகுறிகளையும் இன்னும் 2 நாட்களில் நான் காட்டப் போகிறேன். நீ எந்த விஷயம் எனக்கு வேண்டும் என்று என்னிடத்தில் வந்து ஏங்கி தவித்து நின்றாயோ, உன்னுடைய ஏக்கத்தை எல்லாம் என்மேல் கொட்டினாயோ, அந்த ஏக்கத்தையும் நான் தீர்ப்பதற்கான நல்ல அறிவுரைகளை உன்னிடத்திலே கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, நீ இழந்ததை விட உனக்கு கிடைக்கப் போவது மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. இதுவரை நீ இழந்ததையெல்லாம் எண்ணி வருந்திக் கொண்டிருந்தாய் அல்லவா? என் பிள்ளையே, நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நீ இதுவரை இழந்தது எல்லாம் உன் எதிர்காலத்திற்கு நல்லது என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு வடிவத்தில் நிச்சயமாக உனக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் நாள்தோறும் செய்து கொண்டுதான் இருப்பேன். என் குழந்தை கேட்கின்ற உன்னிடத்தில் உன்னுடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் உன்னிடத்தில் விளக்கித் தருவது இந்த அப்பனுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, இன்னும் 2 நாட்களில் உனக்கு யாராவது உதவி செய்கிறார்கள் என்றால் அது உன் அப்பன் நான் அனுப்பியவர்கள்தான் என்பதை நீ மறந்துவிடாதே. நான் மறைமுகமாக அவர்களுக்குள்ளே இருந்து அவர்களை இயக்கி உனக்கான உதவிகளை நான் செய்ய தூண்டுகிறேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் இறுதி வரை உன்னை நிச்சயமாக கைவிடாத ஒரு உறவு ஒன்றிருக்கிறது என்றால் அது உன் அப்பன் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்துக் கொண்டால் போதும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து உன்னை கரை சேர்த்து விடுவேன். இந்த அப்பனையே கதி என்று நினைத்திருக்கும் என் குழந்தைகளை நான் ஒருபோதும் பாதியில் விட்டுவிட மாட்டேன். உன்னை தத்தளிக்கவும் விட்டுவிட மாட்டேன். உன்னை கரை சேர்ப்பது என்னுடைய முதன்மையான கடமை என்பதையும் நீ புரிந்து கொள். இன்னும் சிறிது காலம்தான், நீ எதிர்பார்த்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும்.
உன்னுடைய மனம் கின்ற நிலை வந்தாலும், நீ தாழ்ந்து போகின்ற நிலை வந்தாலும், இனிமேல் உன்னால் எழுந்திருக்கவே முடியாது என்கின்ற நிலை வந்தாலும், என் குழந்தையே நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கான தைரியத்தையும் நம்பிக்கையையும் நான் ஒவ்வொரு நொடியும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் தயங்கி நிற்க வேண்டாம். நீ எடுத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியாகத்தான் முடியப் போகிறது. எந்த விஷயங்களையெல்லாம் நீ முடியாது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு முடித்து வைத்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் நான் உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். அதற்கு நீ இப்பொழுதே தயாராகிவிட வேண்டும். நீ எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இரு. உன்னுடைய வேலைகளை அவ்வப்போதே செய்துவிடு. நேரம் கிடைத்திருக்கிறது என்பதற்காக முழு நேரத்தையும் உன்னுடைய ஓய்வு நேரமாக்கி மாற்றிவிடாதே. எல்லா வேலைகளையும் செய்து முடித்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். உன் அப்பன் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதை மட்டும் நீ ஒருபோதும் மறந்துவிடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.